வணக்கம் கொடங்க.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க ஒற்றன்.
முதல்ல தண்ணி சாப்பிடுங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டீங்கன்னா தான். ஏன்னா நான் ஏன் தண்ணியை குடிக்க சொல்றேன்றது இல்லை
இல்ல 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 நீங்க கேட்க வேண்டியது இல்ல, கேளுங்க கேளுங்க, நீங்க கேட்க வேண்டிய கேளுங்க. நான் தண்ணி எனக்கு கொடுக்குறீங்களா?
சார், தண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன் குடிங்க.
ஆ சரி, Okay right.
ஏன்னா நம்ம யாரை பத்தி பேசுறோமோ நீங்க அதனால டென்ஷன் ஆகக்கூடாது.
ம்
ஏன்னா அவர் டென்ஷன் ஆயிட்டாரு இன்னைக்கு பாவம். டென்ஷன் என்னன்னா எல்லாம் குற்றம்
my Mica Mica mic off பண்ணுங்க, மைக்கா ஆஃப் பண்ணுங்க.
குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்.
ஆமா
அதனால இன்னைக்கு சரி என்ன மேட்ரு நம்ம நேர்ல முழிப்பாங்க, என்னடா இவனுங்க பாட்டு உளறாங்களேன்னு நினைச்சுக்காதீங்க. ஒன்னும் உளரலீங்க. தற்போதைய பத்திரிகையாளர் சந்திப்பு, தற்போதைய தேர்தல், தற்போதைய பாமக நிலை அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு Anbumani Ramadass இருக்கார் இல்லைங்க, பாமகவுடைய இளைஞரணி செயல தலைவர். அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டினார் இன்னைக்கு இங்க காலையில சென்னையில ஒரு ஹோட்டல்ல கூட்டினாரு. கூட்டினதுக்கு அப்புறமா கேள்வி கேள்வியை கூட்டிட்டாங்க நம்ம பத்திரிகையாளருங்க. கதற கதற பதில் கொடுக்குறாரு, ஓடாத குறை.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா சிம்பிள், இவங்க எப்பவுமே மாற்றம் முன்னேற்றம்னு சீன் எல்லாம் போடுவாங்க.
ம் ம் ஆமா,
ஆனா அரசியல் எலெக்ஷன் வந்த உடனே கூட்டணி குரங்கு கூட யோசிச்சுதான் தாவும். இவங்க அதை விட மோசம், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவாங்க. அதுக்கு ஒரு பெரிய விளக்கம் வேற கொடுப்பாரு. இன்னைக்கு அந்த பேட்டி நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எந்த கேள்விக்கும் முழுமையான பதிலே கிடையாது. உடனே ஜம்ப் பண்றாரு. ஒரு கேள்வி கேட்டவொடனே இப்ப நீங்க எனக்கு தண்ணி கொடுத்த மாதிரி, ஏப்பா அவருக்கு தண்ணியை கொடு, ஏப்பா அவருக்கு உனக்கு அஞ்சு கேள்வி சொல்லிட்டேன், அஞ்சு கேள்வி எடுத்து அவ்வளவுதான் நிப்பாட்டு, ஏப்பா அவர் மைக்கை வாங்கி வை, ஆஃப் பண்ணு, இதை பண்ணு, ஸ்டாப் பண்ணு, இந்த
மைக்கு வாங்கி வைன்னதை விட என்ன தெரியுமா, சட்டசபையில மைக் வாங்குவாங்களா அந்த மாதிரி மைக்கு வாங்கி ஆஃப் பண்ண.
ஆஃப் பண்ணு அப்படின்றாரு. அப்புறம் ஒரு சீட்டு கொடுத்துடலாம்பா, அவருக்கு ரொம்ப பேசுறாரு, சீட்டு கொடுத்துடலான்றாரு.
அதாவது ஆ ஏன்னா இவர் எதனா சீட்டு வாங்கினாரான்னு தெரியல.
அப்படித்தான் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே வந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள வந்துட்டாரு.
ஆமா ஆமா, ஏன்னா கல்வி, ஏன்னா தமிழ்நாட்டை ஆள்கிற அதிமுகவை கழுவி கழுவி ஊத்துனாரு. அதுவும் விஜயபாஸ்கர் மேல வந்து அந்த குட்கா ஊழல் இருக்கு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்லாம் இதுல கவர்னர் கிட்ட லிஸ்ட் கொடுத்தாரு, கவர்னர் கிட்ட போய் கொடுத்தாரு.
அவரோட சேர்ந்து நிறைய அமைச்சர்கள் மேல ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காரு.
அதை பத்தி ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, நீங்க இந்த மாதிரி வந்து அவங்க மேல குறைய சொல்லிட்டு நீங்க அவங்களுடைய கூட்டணி இல்ல அது கவர்னர் கிட்ட இருக்கு, அது என்கொயரி நடக்கட்டும்ன்றாரு. இதே என்கொயரி தானே அன்னைக்கு நினைச்சு அன்னைக்கு ஏன் குரல் கொடுத்தாருன்னு தெரியல.
அது இப்ப என்ன விஷயம்னா, என்ன நோக்கத்துக்காக இவங்க வந்து கூட்டணி போய் சேர்ந்திருக்காங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி இவங்களை பத்தி ஒரு விஷயத்த திரும்ப ஞாபகப்படுத்தணும். ஏன்னா இவங்களுக்கு பல நேரங்கள்ல அம்னீஷியா போல இருக்கு, மறந்துடுறாங்க, மறதி வியாதி நிறைய வந்துருது. இதே டாக்டர் Anbumani Ramadass ஆ இருக்கட்டும், இதே வந்து அவருடைய தகப்பனாரும் அந்த கட்சியினுடைய நிறுவனமா இருக்கிற டாக்டர் ராமதாஸா இருந்தாலும், இதுக்கு முன்னாடி வந்து கூட்டணிக்காக ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது கூட்டணி நேரங்கள்ல இதே மாதிரி விஷயங்கள் வரும்போது எலெக்ஷன் நேரத்துல என்ன சொன்னாங்க ஒரு வார்த்தைனா, மிக மிக மோசமான மிக மிக அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தையை சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிற நாங்க போய் கூட்டணி வச்சா அது எப்படி இருக்கும்னா தாயுடன் உறவு கொள்வதற்கு சமம்னு அவ்வளவு கேவலமா ஆபாசமான வார்த்தையில சொன்னவர் தான் இந்த மருத்துவர் ராமதாஸ். இப்ப போய் அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு. அப்ப இது என்ன கொஸ்டின் மார்க்?
அதெல்லாம் போட்டு நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. ஒன்னு ரெண்டு நான் வந்து சரி ஐயோ நம்ம பாமக இப்படி சொல்லிட்டாரு, ராம்தாஸ் சொல்லிட்டாரு, இல்ல Anbumani Ramadass சொல்லிட்டாரு, சரி இதுக்கு விளக்கம் கொடுக்கலாம். இது விளக்கமே கொடுக்காத மாதிரி இருக்கு. இதோட கேவலம் என்ன தெரியுமா ஒருத்தர் சொன்னாரு, அங்க பேசி இருக்கும்போது, சரி நீங்க இவ்வளோ வந்து அதிமுக அரசை வந்து விமர்சனம் செஞ்சிட்டீங்க எல்லாமே, அப்படி இருக்கும் திடீர்னு எதுக்கு அடி பணிஞ்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பினார். அப்பயும் இல்லப்பா அவர்கிட்ட மைக்க போடுங்க, அவருக்கு தண்ணியை கொடு, அவருக்கு சீட்டு கொடு, இதெல்லாம்
இல்ல, என்ன நோக்கத்துக்காக சமரசம் பண்ணிக்கிட்டீங்கன்னு கேட்டாரு. அந்த சமரசம்ன்ற வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம்.
சமரசம். அதான் அதான் சம்
ஏன்னா இந்த மாதிரி கூட்டணி அரசியல் ஒரு மாதிரி தன்னை மட்டும் வளர்த்துக்கணும், தன்னுடைய வாரிசுகள் மட்டும் வளர்த்துக்கணும்னு இவங்க வாரிசு பத்தி பேசுவாங்க. அந்த வாரிசு அரசியல் இந்த வாரிசு அரசியல் வாய்க்கிட்டே பேசுவாங்க.
ஆமா.
ஆஹ் மைக்கு மாட்டிக்கிட்டு மாற்ற முன்னேற்றம்னு அமெரிக்கா ரேஞ்சில பேசிக்கிட்டு இருப்பாங்க. வெளிநாட்டுல என்னென்ன பண்றாங்களோ அந்த பிரச்சாரத்தை இங்க பண்றேன்னுவாங்க. ஆனா செய்யறது பூரா செஞ்சுட்டு கூட்டணின்னு வரும்போது இவர் ஒரு வார்த்தையை சொன்னார். என்ன வார்த்தை சொன்னாருன்னா, கூட்டணி எங்களுடைய கொள்கையில வந்து எந்த விதத்திலையும் சமரசம் நாங்க பண்ணிக்கல, ஆனால் கூட்டணின்னு வரும்போது நாணல் மாதிரி வளைஞ்சிப்போம். என்ன விளக்கண்ண நாணல்னு விளங்கல எனக்கு.
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாக்கு எப்படி வேணாலும் வளைஞ்சு பேசணுவாங்களே, அது இவங்களுக்கு பொருத்தமா இருக்கு.
ஓ ஓகே ஓகே.
அதாவது இவ்வளவு நாள் நான் ராமதாஸ் வந்து இது Anbumani Ramadass வந்து சரி ரைட் ஓகே ஓரளவுக்கு அப்படின்னு ஏத்துக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் விமர்சனம் வச்சேன். இப்ப ரொம்ப கீ ரொம்ப கீழ்த்தனமா விமர்சிக்க வேண்டிய ஆள் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல, என்ன காரணம், அவங்களே அந்த லெவல்ல வந்துட்டாங்க. எல்லாருக்குள்ளயுமே டாக்டர் Anbumani Ramadass அப்படின்னா ஒரு ஒரு மரியாதை மிக்க ஒரு நபராக, ஒரு மதிக்கத்தக்க ஒரு நபராக, ஒரு மத்திய அமைச்சராக இருக்கும்போது பல்வேறு விஷயங்களை வந்து நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ணிருக்காருன்றதுல மாற்று கருத்து இல்ல. நமக்கும் அதுல மாற்று கருத்து இல்ல.
கண்டிப்பா
நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருக்காங்க.
அதை குறிப்பிட்டு தான் கேட்கறாங்க இவங்க.
இதை இன்னொரு விஷயமும் இவங்க இவங்களுடைய பார்வையில இவங்களை வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் இருக்குல்ல, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு கூட்டணி மாறினா கூட தேர்தலுக்கு முன்னாடி இந்த இந்த நிலைப்பாடு எடுப்பாங்க. தேர்தல் முடிஞ்சு யாரோ ஒருத்தர் ஆட்சியில வந்து உட்காண்ட பிறகு ஒவ்வொரு பட்ஜெட்டும் போதும் இவங்க ப்ரீ பட்ஜெட்னு ஒண்ணு போடுவாங்க.
ஆமா,
உண்மையிலேயே நிறைய விஷயங்களை அதுல சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க இப்ப நாசமா போயிட்டாங்களேன்னு பயமா இருக்கு.
இல்ல நாசமா போயிட்டாங்களேன்றதை விட இது எப்படி ஆயிடுச்சுன்னா, நம்மள நம்ம மக்களை நாசமாக்கிட்டீங்கன்னா அதே ஒருத்தர் கேள்வியை கேட்கிற, நீங்க மக்களை ஏமாத்திட்டு தான் நீங்க நினைக்கலையா, உங்களுக்கு தோணலையானா, பேச்சு அப்படியே மாத்திட்டு போறாருங்க.
ஆஹ் சார், எந்த இன்னைக்கு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல எந்த கேள்விக்கும் Anbumani Ramadass பழைய Anbumani Ramadass இருந்தாருன்னா வேற பேசியிருப்பாரு.
இல்ல உண்மையிலே
ஏங்க, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்வாகமே தெரியாது, மண்டை மண்டைக்கு மேல ஒண்ணுமே இல்ல, காலின்னு போன வாரம் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க.
சில வாரங்களுக்கு முன்ன, அதாவது சில தினங்களுக்கு முன்பே கூட சொல்லலாம்.
முன்னாடி பேசினாருங்க.
ஆமா,
அப்புறம் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் துணை முதல்வரை பத்தி அவ்வளவு தவ தரக்குறைவா பேசினாரு. இப்போ ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வீட்டுல கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு. இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாடுன்றத ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கேவலமா கீழ்த்தரமா நீங்க சொன்ன அந்த அடுத்த லெவலுக்கு இறங்கிட்டாங்க.
ஒண்ணுன்னு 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 என்னன்னா, மக்களும் சரி ஊடகவியலாளர்களும் விமர்சிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, விஜயகாந்த் வந்து அடிக்கிற மாதிரி பேசினார்னா, இன்னைக்கு நம்ம Anbumani Ramadass வந்து அந்த பிரஸ் மீட்ல பேசின பதில்கள் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரையும் மிரட்டல் விடும் தோணியில அந்த
மூன்றாவது தரம் அதுங்க அவர் வந்து டென்ஷன் ஆனது எப்படி கை ஆடுறாரு, கால் ஆடுறாரு, மைக் எடுக்கிறாரு. இது வந்து பார்த்தா எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு
அதுதான் நான் சொல்லிட்டேனே, குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குமென்ட்டு. அதனால
இந்த எனக்கு என்ன இதை பார்த்தவொடனே எனக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா நம்ம சினிமாக்காரர் இல்லையா, அப்ப எனக்கு ஒரு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. வடிவேலு ஒரு பஞ்சாயத்துல போய் சிக்குவாரு, பயங்கர பரபரப்பா மாட்டிப்பாரு, அடி பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க. ஆஹ் எல்லாப்பா எல்லாம் முடிஞ்சாப்பா, ஆஹ் ரைட்டு, நான் அடுத்த பஞ்சாயத்து போன மட்டும் அந்த கிழிஞ்சு போன சட்டையெல்லாம் கழட்டி போட்டு புதுசா ஒரு சட்டையை மாட்டு கிளம்புவாரு. அந்த மாதிரி தான் இவருடைய மேனரிசம் இருந்துச்சு இன்னைக்கு.
இல்ல இல்ல ஒட்டு மொத்தமா இன்னைக்கு அந்த பிரஸ் மீட்ல பார்த்தா Anbumani வந்து மடியில கனம் வச்சுன்னு அந்த பயத்திலேயே தான் என்ன பேசுறன்றதே தெரியாம அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல பத்திரிகையாளரோட கேள்விக்கு மழுப்பலான பதிலுன்னு கூட சொல்ல முடியாது. அதாவது அத மழுப்பலான பதிலுன்றதை விட அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு பதிலா சொல்லிட்டு போயிருக்கு.
இது ஆணவத்தின் உச்சத்துல இப்ப இருக்காங்க அவங்க. அதுக்கு ரீசன் என்ன காரணம்னா, இவங்க நினைச்சிட்டு இருக்கிறது இன்னைக்கு மத்திய அரசோட இணக்கமா இருக்கோம் நம்ம, வந்து மாநில அரசு வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு, இப்ப நாம தான் ஒரு பெரிய ஆளுமை நிறைந்த கட்சி அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் தெளிவா இருக்காங்க. இந்த மாதிரி பச்சோந்தி மாதிரி கலர் கலரா மாறிக்கிட்டு இருக்கிறவங்கள மக்கள் நிஜமாவே இவர்களுக்கெல்லாம் துணிவும் துணிச்சலும் இருந்ததுன்னா, நெஞ்சில வந்து அந்த வீரம் தீரம் சொல்ற விஷயம்லாம் இருந்ததுன்னா, நேரடியா தனியா களத்துல நின்னு மக்கள் கிட்ட இவங்க நின்னாங்கன்னா ஒரு ஒரே ஒரு ஆள் கூட டெபாசிட் வாங்க முடியாது.
ஏன்னா மத்திய அமைச்சரவையை வந்து இவர் வந்து அவ்வளவு கழுவி ஊத்துனாரு. இப்ப என்னவோ அந்த ஒரு எம்பி சீட் ஒன்று கொடுக்குறோம் நாங்க ராஜ்யசபா, அது மூலமா எதனா மினிஸ்டர் கினிஸ்டர் கிடைக்கும் அப்படின்னு எதனா வாய்ப்பு இருக்கோ என்னவோ.
அது என்னன்னா கண் இவங்க ரொம்ப தெளிவா போட்டிருக்காங்க செவன் பிளஸ் ஒன் அப்படின்னா எட்டாம் நம்பர்.
ஆ
அது பெரும்பாலும் அது எப்படி ஆஹ் அது விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கு.
எட்டு குட்டிச்சோறுன்னுவாங்களே.
எட்டுனா என்ன லெவல்னு. இப்ப அந்த ஒண்ணு இவங்க எக்ஸ்ட்ரா ஏன்னா மக்கள் ஒருவேளை நிராகரிச்சிட்டாங்கன்னா, இப்ப நம்முடைய ஒரே கேள்வி, தர்மபுரியில இவர் வந்து எம்பியா இருக்காரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி. தர்மபுரிக்கு இவர் என்ன பண்ணிட்டார் இது வரைக்கும்? இவர் அந்த ஐந்தாண்டு காலத்துல எடுத்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ஜீரோ தான் இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாருன்னா, நான் ஆளுங்கட்சி கிடையாது, எதிர்கட்சி.
சரி, நான் தண்ணி குடிச்சிக்கிறேன், எனக்கு டென்ஷன் ஆகுது.
கட்சி
ஆ
ஏன்னா எதிர் எதிர்கட்சி நானு, எனக்கு எந்த விதமா எந்த விதத்துல அதிகாரம் இல்ல. சரி சரி நான் தண்ணியை குடிங்க, மைக் ஆஃப் பண்ணுங்க அப்படிலாம் நீங்க சொல்ல மாட்டீங்கல்ல?
இல்ல இல்ல நீங்க தண்ணி குடிங்க. அதாவது
மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. முதல்ல சொன்ன மாதிரிதான் இவங்க தனியா எல் எந்த பாமகவை நான் சொல்லல, எல்லா அரசியல் கட்சிகளுமே மக்கள் கிட்ட போய் தனியா நின்னாங்கன்னா ஒரே ஒரு அரசியல் கட்சி கூட டெபாசிட் வாங்காது.
இல்ல சார், அதாவது டெபாசிட் வாங்குது இல்லைன்றது வந்து நேர்மையா இருக்கிறவங்க இல்ல இல்ல நேர்மையா இருக்கவங்க கூட டெபாசிட் வாங்காத போனதுக்கான காரணம் மக்கள் சரியில்லை அப்படின்றதும் ஒரு இது.
அதுதான் நிலை இன்னைக்கு. மக்களை ஏமாத்த கூடாதுங்க.
அதாவது நம்ம
இன்னொரு விஷயம் வந்து மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் நேரத்துல மக்களுக்கும் நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி அரசியல்வாதிகளை அடையாளம் கண்டு இந்த மாதிரி அரசியல்வாதிகள் வரும்போது அவங்கள மாற்று அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுங்க.
ஏன்னா இது வந்து Anbumani Ramadass பேசுனதுக்கு மட்டும் சொல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளும் அவ அவங்களுக்கு அப்பப்போ நாக்க வந்து வளைஞ்சு வளைஞ்சு பேசினா தங்களுக்கு சாதகமாகவும் தங்களுக்கு ஆதாயமாகவும் தங்கள் குடும்பத்திற்கு ஆதாயமாகவும் பதவி பணம் இப்படி ஆதாயத்தை தேடி நம்ம மக்கள் தலையில நல்லா மிளகாவை அற அறன்னு அரைக்கிறாங்க.
பொதுவாவே
அதனால் இனியாவது மக்கள், நம்ம தமிழக மக்கள் இந்த மிளகா அரைக்கிறது மூணாவது மனுஷன் வந்து மிளகா தலையில அரைக்கிற வரைக்கும் காக்காம நேர்மையா இருக்க, நேர்மைன்றது கிடையாது. இப்போ ஓரளவுக்கு உழைக்கக்கூடிய ஓரளவுக்கு நேர்மையானவர்களா பார்த்து ஓட்டு போடுங்க. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நேர்மையானவங்க தான் எலெக்ஷன்ல நிக்கிறாங்கன்றது நான் கண்டிப்பா உறுதிப்பட சொல்ல முடியாது. ஏன்னா எப்ப இல்ல இதுல ஏன் இதை சொல்றேன்னா, எப்ப வந்து ஒரு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க போய் ரேஷன் கார்டுல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறியா, பொங்கலுக்கு இலவசம் கொடுக்குறியா, தீபாவளிக்கு இலவசம் கொடுக்குறியான்னு போய் நிக்கிற ஆளுங்க இருக்கிற வரைக்கும் நீங்களே கரப்ட் பப்ளிக் தான்.
இதை இதை விட மாற்று ஒண்ணு சொல்லுவாங்க.
அப்படி இருக்கிற வரைக்கும் அரசியல்வாதிகளும் இப்படிதான் இருப்பாங்க. நீங்களும் நேர்மையா இருங்க, இதுக்கப்புறம் அரசியல்வாதி வரக்கூடிய அரசியல்வாதி நேர்மையான ஆளா பார்த்து தேர்ந்தெடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
இன்னொரு மாற்று விஷயமும் வழியும் இருக்கு. என்னன்னா, எப்பவுமே ஒரு விஷயம், ஆளும் வர்க்கம் இந்த அஞ்சு ஆண்டு காலத்துல என்ன பண்ணிருக்கு, இது வந்து நாட்டை தீர்மானிக்கிற மக்கள், நாட்டு மக்களை பாதுகாக்கிற ஒரு தேர்தல் இது, பிரதமரை தேர்வு பண்ற ஒரு விஷயம்.
ம்
இதுல அலட்சியம் காட்டினாங்கன்னா ஓட்டு போடாம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிறது, எனக்கு என்ன எவன் வந்தா எனக்கு என்னன்னு இருக்கிறது, இதெல்லாம் இல்லாம கூடுமான வரைக்கும் ஒரு ஓட்டு சதவீதத்தை அதிகப்படுத்தி காமிச்சாலே ஒரு பயம் வரும்.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்புகள் வந்து ஒவ்வொரு முறை மாற்று அரசியல்வாதிகள் மாறிக்கிட்டே இருந்தாதான் ஒரு பயம் இருக்கும்.
ம்
மக்கள் இன்னைக்கு நம்ம நல்லது பண்ணாலும் பண்ணலனாலும் அடுத்த ஆட்சி நமக்கு தரமாட்டாங்க, அப்போ ஒழுங்கா அவங்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி பயந்து வேலை செய்வாங்க.
உண்மைதான்
சோ அப்ப இந்த முறை வந்து ஆளும் யார் ஆள்றாங்க, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு தராதரத்தை தமிழக மக்கள் எடுத்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு இழப்பீடுகள் நடந்திருக்கு, தமிழக மக்களை எப்படி கேலி சித்திரமா யூஸ் பண்ணிருக்காங்க, பந்தாடி இருக்காங்க ஃபுட்பால் மாதிரி அப்படின்றதெல்லாம் தெரியும். இப்போ சந்தர்ப்பவாத கூட்டணி தான் அமைஞ்சிருக்கு. டாக்டர் Anbumani Ramadass அந்த தலைமையில அவங்க போய் சேர்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய மத்திய அரசோட இப்ப இணக்கமா போய் சேர்ந்திருக்கிறது சந்தர்ப்பவாத கூட்டணி தான்.
உண்மைதான்.
அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டா ரைட் ரைட். எனிவே இந்த இன்னைக்கு என்ன நடந்தது நம்ம சொல்லிட்டோம்.
சரி, அதுக்கப்புறம் இல்ல இல்ல அதுக்கப்புறம் இன்னும் ஒன்னே ஒன்று என்ன சொல்லணும்னா, கண்டிப்பா இந்த தேர்தல்லையும் வந்து இந்த கட்சி அந்த கட்சி வந்து காசு கொடுப்பாங்க, வெளியில போடா அப்படின்னு சொல்லி உரைக்கிற மாதிரி அந்த வேட்பாளருக்கும் அந்த கட்சி ஆட்களுக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டு, இல்ல நான் ஓரளவுக்காவது நேர்மையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்த வாரம் அஞ்சு வருஷமாவது கொஞ்சத்துக்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஒற்றந்துரை. நன்றி, வணக்கம்.
ஓட்டுக்குள்ள அவர் சொன்ன மாதிரி வியாபாரத்துக்கு விலைக்கு விற்காம சிந்திச்சு ஓட்டு போடுற அந்த ஒரு நொடி தயவுசெய்து சிந்திங்க. அதுக்கு அதுதான் இனி இனி வரக்கூடிய இந்த ஐந்தாண்டு காலத்துக்கு இந்தியாவை நிலைநிறுத்துகிற விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்ல விஷயங்களோடு இது மாதிரி ஏதாவது பஞ்சாயத்துகள் இருந்தால் அதையும் தெளிவா சொல்றதுக்காக உங்களை சந்திக்கிறோம். நன்றி. உங்களுக்கு தொடங்கி.